வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். மஸ்கட்டில் மசூதி ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்தியர் உட்பட ஆறு பேர் உயிரிழந்தனர். உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் நாட்டின் பொருளாதாரத்தை உலக அரங்கிற்கு கொண்டு சென்றுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். நீட் வினாத்தாள் கசிவு தொடர்பாக மேலும் இரண்டு பேரை மத்திய புலனாய்வுத் துறையினர் கைது செய்துள்ளனர். முகமது நபியின் பேரன் ஹுசைன் அலியின் தியாகத்தை குறிக்கும் முஹரம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. ஸ்வீடன் ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சுமித் நாகல் வெற்றி பெற்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் நேற்றிரவு மசூதி ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்தியர் உட்பட ஆறு பேர் உயிரிழந்தனர். மற்றொரு இந்தியர் படுகாயமடைந்துள்ளார். ஓமனில் உள்ள இந்திய தூதரகத்தின் சமூக வலைதள பதிவில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஈடுபட்ட மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக ஓமன் அரசு தெரிவித்துள்ளது. முன்னதாக துப்பாக்கி ஏந்திய மூன்று நபர்களுக்கும் ஓமன் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே மோதல் நீடித்தது. இந்த மோதலின் போது பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 28 பேரும் பாதுகாப்பு படையினரும் காயமடைந்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டை அடுத்து மஸ்கட் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஷியா பிரிவு முஸ்லிம்களால் இன்று முஹரம் அனுசரிக்கப்படும் நிலையில் அந்த பிரிவைச் சேர்ந்தவர்களின் மசூதி மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சர்வதேச சந்தைகளில் இந்தியாவின் மதிப்பு அதிகரித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் எவ்வாறு நாட்டின் பொருளாதாரத்தை உலக அரங்கிற்கு கொண்டு சென்றுள்ளது என்பதை பிரதமர் சமூக ஊடகங்கள் வாயிலாக பகிர்ந்துள்ளார். இங்கிலாந்து, ஜெர்மனி மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளுக்கு இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்ட சைக்கிள்கள் ஏற்றுமதி செய்யப்படுவது அதிகரித்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச சந்தைகளில் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரித்து வருவதையே இந்த வளர்ச்சி எடுத்துக்காட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பீகார் மாநிலத்தில் தயாரிக்கப்பட்ட காலணிகள் ரஷ்ய ராணுவத்தின் ஒரு பகுதியாக மாறியிருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர், இந்திய தயாரிப்புகள் மீது சர்வதேச அளவில் வளர்ந்து வரும் எதிர்பார்ப்பை இவை எடுத்துக்காட்டுவதாக கூறியுள்ளார். பாதுகாப்பு தளவாடங்கள் தொடர்பான சர்வதேச சந்தையிலும் இந்தியாவின் பங்களிப்பும் மதிப்பும் அதிகரித்து வருகிறது என்றும், நம் நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் உயர்தரத்தில் இருப்பதை இந்த வளர்ச்சி பிரதிபலிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் போது காஷ்மீரில் தயாரிக்கப்படும் கிரிக்கெட் மட்டைகளுக்கு அதிக தேவை இருந்ததென்றும் பிரதமர் கூறியுள்ளார். இந்தியாவில் தயாரிக்கப்படும் கிரிக்கெட் மட்டைகள் சிறந்த கைவினைத் திறனுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவதோடு சர்வதேச கிரிக்கெட் சந்தையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குஜராத்தில் உள்ள கூட்டுறவு பால் உற்பத்தி நிலையமான அமுல் தனித்துவமான சுவைகளை உலக நாடுகளுக்கு கொண்டு சென்றுள்ளதாகவும், அதன் தயாரிப்புகள் தற்போது அமெரிக்காவிலும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்திய ரஷ்ய கூட்டு தயாரிப்பில் உருவான பிரம்மோஸ் ஏவுகணை, இந்தியாவின் டிஜிட்டல் தொழில்நுட்பம் ஆகியவையும் சர்வதேச அளவில் வரவேற்பை பெற்றுள்ளதையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார்.
நித்தி ஆயோக் அமைப்பை மத்திய அரசு மாற்றியமைத்துள்ளது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் ஆகியோருடன் மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அலுவல் சாரா உறுப்பினராக செயல்படுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி, சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா, எஃகு மற்றும் உருக்குத்துறை அமைச்சர் திரு ஹெச் டி குமாரசாமி, சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர் திரு ஜிதன் ராம் மாஞ்சி, பஞ்சாயத் ராஜ் துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங், சமூக நலம் மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் டாக்டர் வீரேந்திரகுமார், சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம் மோகன் நாயுடு, பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் திரு ஜுவல் ஓரம், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி, உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான், திட்ட அமலாக்கத்துறை அமைச்சர் திரு ராவ் இந்தர்ஜித் சிங் உள்ளிட்டோர் மாற்றியமைக்கப்பட்டுள்ள நித்தி ஆயோக் குழுவில் இடம்பெற்றுள்ளனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி நித்தி ஆயோக்கின் தலைவராக தொடர்ந்து நீடிப்பார் என்று மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நித்தி ஆயோக்கில் திரு வி கே சரஸ்வத், பேராசிரியர் ரமேஷ் சந்த், டாக்டர் வி கே பால் மற்றும் ஆனந்த்வீர் மணி ஆகியோர் ஏற்கனவே முழுநேர உறுப்பினராக செயல்பட்டு வருகின்றனர். தில்லி கலால் கொள்கை தொடர்பான வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள அம்மாநில முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்துள்ள ஜாமீன் மனு மீதான விசாரணை இன்று தில்லி உயர்நீதிமன்றத்தில் நடைபெறவுள்ளது. குழந்தை திருமணங்களற்ற இந்தியாவை உருவாக்குவது தொடர்பான அறிக்கையை தேசிய குழந்தைகள் உரிமைகள் ஆணையம் இன்று புதுதில்லியில் வெளியிடுகிறது. குழந்தை திருமணங்கள் இந்தியாவில் தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் ஆங்காங்கே நடைபெறுவது குறித்த தகவல் கிடைத்தவுடன் மாவட்ட நிர்வாகங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வருகின்றன. பெண் குழந்தைகள் தொடர்ந்து கல்வி கற்பதன் அவசியம் குறித்து கிராமப்புற அளவில் விழிப்புணர்வு பிரச்சாரங்களும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
நீட் வினாத்தாள் கசிவு தொடர்பாக மேலும் இரண்டு பேரை மத்திய புலனாய்வுத் துறையினர் கைது செய்துள்ளனர். நீட் வினாத்தாள் முன்கூட்டியே வெளியான விவகாரம் தொடர்பாக மத்திய புலனாய்வுத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரித்து வரும் நிலையில் பல்வேறு இடங்களில் சோதனையும் நடைபெற்றது. இதுவரை 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஒருவரும் பீகார் மாநில தலைநகர் பாட்னாவில் ஒருவரும் நேற்று கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து நீட் வினாத்தாள் கசிவு தொடர்பாக கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 14ஆக அதிகரித்துள்ளது.
கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் திறக்கப்படும் தண்ணீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அம்மாநிலத்தில் கடந்த 2 நாட்களாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. கர்நாடக மாநில எல்லையை ஒட்டியுள்ள கேரள மாநிலம் வயநாடு மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் கிருஷ்ணராஜ சாகர் மற்றும் கபினி அணைகளுக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கபினி அணை முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் உள்ளது. இதனால் அணைக்கு வரும் மொத்த நீரும் காவிரியில் திறந்துவிடப்பட்டுள்ளது. 124 அடி உயரம் கொண்ட கிருஷ்ணராஜ சாகர் அணையில் 107 அடி வரை தண்ணீர் உள்ளது. இந்நிலையில் அணையிலிருந்து 550 கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் உள்ள கபினி, கிருஷ்ணராஜ சாகர் அணைகளிலிருந்து தண்ணீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதால் தமிழகத்திற்கு வரும் தண்ணீரின் அளவு 20,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதையடுத்து ஒகேனக்கல் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இஸ்லாமியர்களால் முகரம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. நபிகள் நாயகத்தின் பேரன் ஹுசைன் அலியின் தியாகத்தை குறிக்கும் வகையில் முகரம் அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தாகியா ஊர்வலங்களுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்திய கொரியா இடையிலான விரிவான பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தம் தொடர்பாக இரு நாடுகளின் பிரதிநிதிகள் இன்று சியோலில் சந்தித்து பேசவுள்ளனர். தற்போதுள்ள இருதரப்பு ஒப்பந்தத்தை மேலும் மேம்படுத்துவது தொடர்பாக இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படவுள்ளது. அறிவியல் தொழில்நுட்பம், தகவல் தொடர்பு, மின்னணு உள்ளிட்ட துறைகளில் இந்திய கொரிய நாடுகள் ஒத்துழைத்து செயல்பட்டு வருகின்றன. இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் தென்கொரியாவின் முன்னணி நிறுவனங்கள் முதலீடுகளை செய்துள்ளன. கேரள மாநிலம் முழுவதும் பலத்த மழை பெய்து வருவதால் 8 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை விடப்பட்டுள்ளது. கண்ணூர், கோழிக்கோடு, வயநாடு, பாலக்காடு, திருச்சூர், இடுக்கி, ஆலப்புழா, கோட்டயம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. கல்வி நிலையங்கள் மட்டுமல்லாமல் அங்கன்வாடி மையங்கள், தொழிற்கல்வி நிறுவனங்கள் ஆகியவற்றுக்கும் இன்று விடுமுறை விடப்படுவதாக மாவட்ட ஆட்சியர்கள் அறிவித்துள்ளனர். அதே நேரத்தில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தேர்வுகள் திட்டமிட்டபடி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று இம்மாநிலத்தில் மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்பதால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் கேரளா, கர்நாடகா, லட்சத்தீவு கடற்பகுதிகளில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதற்கிடையே தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களின் மலைப்பகுதிகளின் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகளின் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஸ்வீடன் ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சுமித் நாகல் வெற்றி பெற்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற போட்டியில் சுமித் நாகல் 6-4, 6-3 என்ற செட் கணக்கில் ஸ்வீடனின் இலியா சோய்மரை வென்றார். நாளை நடைபெறவுள்ள காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் அவர் அர்ஜென்டினாவின் மேரியானோ நவோனியை எதிர்கொள்கிறார். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் கோவை அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் திருச்சி அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மஸ்கட்டில் மசூதி ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்தியர் உட்பட ஆறு பேர் உயிரிழந்தனர். உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் நாட்டின் பொருளாதாரத்தை உலக அரங்கிற்கு கொண்டு சென்றுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். நீட் வினாத்தாள் கசிவு தொடர்பாக மேலும் இரண்டு பேரை மத்திய புலனாய்வுத் துறையினர் கைது செய்துள்ளனர். முகமது நபியின் பேரன் ஹுசைன் அலியின் தியாகத்தை குறிக்கும் முகரம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. ஸ்வீடன் ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சுமித் நாகல் வெற்றி பெற்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.